மாதம் சிங்கப்பூர் சலூன் ப்ரெஸ் மீட்டு இதே இடத்துல. அந்த படமும் நல்லா போய் வேல்ஸ் ஃபிலிம்க்கு ஒரு ப்ராஃபிட், சின்ன ப்ராஃபிட்டை கொடுத்துருக்கு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் லிமிடெடுக்கு. ஸோ மார்ச் ஃபஸ்ட்டு ஜோஷ்வா இமை போல் காக்க ரிலீஸ் ஆகுது. அதுவும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கு ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும்னு நினைக்கிறேன். கொடுக்குமா சார்? Thank you, hopefully அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் இப்போது இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, ஃபைட் பார்த்தீங்க. அதாவது ஒரு கௌதம் சார் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் படம் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னார். Okay sir, please go ahead அப்படின்னு சொன்னேன். நான் பொதுவாக எந்த படத்துலையும் ஷூட்டிங்லேயோ கதையிலையோ எதுலேயுமே தலையிட மாட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டோரி கேட்டு அது பிடிச்ச உடனே கோ ஹெட் தான். பூஜைக்கு போவேன், அதுக்கப்புறமா ப்ரெஸ் மீட்டுக்கு வருவேன். அவ்வளோதான் என் வேலை. ஒரே ஒரு நாள் கூட ஷூட்டிங் போனதில்லை. பட் ஜோஷ்வாக்கு மட்டும் ஒரு ரோட்டில் போகும்போது என்னத்துக்குடா வண்டியெல்லாம் நிறுத்துறாங்கன்னு பார்த்தாக்கா நம்ம படம் ஷூட்டிங்கே நடந்துட்டு இருக்கு, சரி போகாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு இறங்கி நான் ஃபஸ்ட்டு ஒரு ஷூட்டிங்குன்னு பார்த்தேன். ஒரு இருபத்தஞ்சி படத்தில் எடுத்ததில் இந்த ஜோஷ்வா படம் ஷூட்டிங் தான். அது கூட ஒரு டென் மினிட்ஸ் போய் இவரை பார்த்துட்டு பேசிட்டு வந்தேன், டேரக்டரை பார்த்துட்டு. அப்போ கூட படத்தை பற்றி பேசல, வேறு விஷயத்தை பற்றி தான் பேசிட்டு வந்தோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு என்கிட்ட இந்த கதையை சொல்லும்போது என்னுடைய சிஸ்டர் மகாலட்சுமி சன்னு தான் வருண். ஸோ வருண் வந்து நான் எடுக்கிற படத்துலலாம் ஒரு கேமியோ மாதிரி பண்ணிட்டு இருப்பாப்புல. ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு சின்ன படம் பப்பின்னு ஒரு படம் எடுத்தோம். அந்த படம் ரொம்ப டீசெண்டாக பண்ணிச்சு. அது ஒரு காமெடி படம், யோகி பாபுவோட வருண் ஆக்ட் பண்ணியிருந்தாப்புல. பட் கௌதம் மேனன் சாரோட ஒரு படம் பண்ணும்போது அது வந்து ஒரு லவ் படமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஜிவிஎம் சார் வந்து லவ்வுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். ஸோ அவர் படங்கள்லாம் லவ் இல்லாமல் இருக்காது. அவர் படத்தை நான் லவ் பண்ணுறவன். அதனால சரி இன்னும் ஒரு லவ் ஸ்டோரி எடுப்போம், வருணை கூட்டிகிட்டு போய் அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு காமிச்சோன்னா ஓகே சாக்லேட் பாய் மாதிரி இருக்கான், நல்ல ஒரு சூப்பர் லவ் ஸ்டோரி பண்ணிடலாம் அப்படின்னாரு. அதில் ஆரம்பித்து அப்படியே ட்ராவல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஏன் ஒரு ஆக்ஷன் பண்ணலாமே சார் அப்படின்னாரு. சார் நான் வருணை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவன் நல்லா வரணும் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டேன். அதே மாதிரி அவனை நல்லா ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு நிறுத்திருக்காரு. Thank you very much sir. At this juncture I have to thank you. So Varun வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது. அவனை மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு சினிமா நடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி இல்லை அப்படின்னு டைரக்டர் சார் சொன்னார். அதே மாதிரி ஒரு சினிமா நடிக்கிறதுக்கு என்னெல்லாம் தகுதி வேணுமோ அந்த தகுதி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த படத்துலேயே ஹீரோவாக ஆக்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசருடைய சிஸ்டர் சன்னோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நானும் போக மாட்டேன், அவங்களும் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ஆக்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி ஆக்ட் பண்ணி இந்த படம் நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம். கௌதம் சார் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம். நிச்சயமாக இந்த யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப இதை பார்ப்பாங்க. இது ஒரு யங்ஸ்டர்ஸ் பார்க்க வேண்டிய, இப்போ பார்த்தீங்க ஒரே ஒரு ஸ்டண்ட்டு பார்த்தீங்க, இந்த மாதிரி படத்தில் பத்து ஸ்டண்ட் இருக்குது. படம் ஃபுல்லாக ஸ்டண்ட்டு தான். ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எடுத்திருக்காங்க. அவர் கேமராமேன் கதிர் சாரும் கார்த்திக் மியூசிக்கும் கூட ஆக்ட் பண்ண ஹீரோயின் ராகி ஆகட்டும் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக இந்த வில்லனாக பண்ணியிருக்க கிருஷ்ணா வந்து நிறைய ஹீரோவாக பண்ணியிருக்காரு. பட் கௌதம் சார் கேட்டுக்கிட்டதுனால அவர் இந்த படத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த படம் ஒரு நல்ல படமாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.